தமிழ் சினிமாவில் நடிகர்கள் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கினாலும் துணை நடிகர்களோட சம்பளம் சில லட்சங்கள்ல தான் இன்னும் இருக்கு. அவங்களுக்கு பெருசா திரையில தங்களோட திறமையை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டமா தான் இருக்கு. ஆனா ஒரு சிலர் தங்களோட நடிப்பு திறமையை காட்ட பல வித்தியாசமான கேரக்டர்ல கூட நடிக்க தயங்குறது இல்லை. இப்படி இருக்கும்போது காஞ்சனா, ஆம்பளை போன்ற படங்கள்ல நடிச்சவர் தான் நடிகர் ஸ்ரீமன். இவர் இப்போ ஒரு படத்துக்காக பிச்சைக்காரரா மாறி இருக்காரு. அதோட புகைப்படங்களை வெளியிட்டிருக்காரு. என்ன பாலா படத்துல நடிக்கிறீங்களான்னு ரசிகர் ஒருவர் கேட்டதுக்கு அவரோட அழைப்புக்காக தான் காத்துட்டு இருக்கேன், இது பாலா படங்கள வேற ஒரு படம்னு ஸ்ரீமன் சொல்லியிருக்காரு. ஸ்ரீமன் பாலா இயக்கத்துல சேது படத்துல நடிச்சது குறிப்பிடத்தக்கது. நடிகர் ஸ்ரீமனோட நடிப்பை பத்தி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.